எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாணாழ்வாரின் கதையை பார்ப்போம். இவர் உறையூர் திருச்சியில் 8ஆம் நூற்றாண்டு, அதாவது துன்மதி ஆண்டு கார்த்திகை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் புதன்கிழமை பிறந்தார். இவருடைய சிறப்பு என்னவென்றால், இவர் திருமாலின் ஸ்ரீவஸ்தம். இவர் பாணர் குலத்தில் பிறந்ததால் ஸ்ரீரங்கம் கோவிலுக்குள் செல்ல மாட்டார். அதனால் தினமும் கையில் வீணையை ஏந்தி காவிரி ஆற்றின் தென்கரைக்கு செல்வார். அங்கிருந்தபடியே ஸ்ரீரங்க பெருமாளை நோக்கி பாடிக்கொண்டிருப்பார். ஒரு நாள் இப்படி பெருமாளை நோக்கி பாடிக்கொண்டிருக்கும் போது சாரங்கமுனி என்பவர் பெருமாளை நீராட்டுவதற்காக பொற்குடத்தில் நீர் எடுத்து சென்றார். அந்த சமயம் பார்த்து திருப்பாணர் அங்கே பாடிக்கொண்டிருந்தார். அப்போது தான் செல்வதற்காக கைத்தட்டி திருப்பாணரை விலக்க சொன்னார். பெருமாளின் நினைப்பிலேயே இருந்ததால் சாரங்க முனிவர் கூப்பிட்டதை திருப்பாணர் கவனிக்கவே இல்லை. இதனால் கோபம் கொண்டார் சாரங்கமுனி. திருப்பாணரை கல்லால் எறிந்து அவர் தலையில் ரத்தம் வர செய்தார். அதன் பின் பொற்குடத்தில் இருந்த நீரை எடுத்துக்கொண்டு பெருமாளுக்கு அபிஷேகம் செய்ய சாரங்கமுனி போனார். அப்போது பார்த்தால் பெருமாளின் தலையில் ரத்தம் வருவதை பார்த்து துடித்தார். இதற்கான காரணத்தை அறிய முடியாததால் ஏதும் சாப்பிடாமல் உறங்கியே விட்டார். அந்த சமயம் பெருமாள் சாரங்கமுனி கனவில் தோன்றினார். ஆற்றின் கரையில் நின்று பாடிக்கொண்டிருந்த என் திருப்பாணரை கல்லால் நீங்கள் தாக்கினீர்கள். என் உள்ளம் உண்மையான பக்தனான திருப்பாணர் மீது இருந்ததால் அவன் மீது எறிந்த கல் என் மீது பட்டுவிட்டது. அதனால் எனக்கு ரத்தம் வந்தது என்று கூறி மீண்டும் தொடர்ந்து சொன்னார். அதனால் நீங்கள் திருப்பாணரிடம் சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும். அவரை தோள் மீது சுமந்து ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வந்து என்னை தரிசனம் செய்ய வைப்பாயாக என்று கூறி மறைந்து விட்டார். பெருமாளின் உத்தரவுப்படி சாரங்கமுனி திருப்பாணரை தோளில் சுமந்து கொண்டு பெருமாளை தரிசனம் செய்ய வைத்தார். இதுநாள் வரை பெருமாளை பார்த்திராத திருப்பாணர் பெருமாளின் பாதம் முதல் உச்சி வரை பார்த்து மகிழ்ந்தார். இந்த மகிழ்ச்சியில்தான் அவருக்கு பாசுரங்கள் அவர் நாவில் இருந்து வந்தது. இப்படி 10 பாசுரங்களை கொண்ட அமலனாதிபிரான் என்ற பாடல் தொகுப்பை பாடி முடித்தார். திருப்பாணாழ்வார் கடைசி பாகத்தில் அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்ற ஒன்றினை காணாவே என்று இறுதி அடியை பாடி முடித்ததும் அனைவரும் காணும்படி பெருமாளின் திருவடிகளில் சரணடைந்தார். பின்பு தோன்றா தன்மை பெற்று இந்த உலகத்தை விட்டு மறைந்து வைகுண்டத்தை அடைந்தார். பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் திருப்பாணாழ்வார் தனியாக மங்களாசாசனம் செய்யவில்லை.
பிற ஆழ்வார்களுடன் சேர்ந்து மொத்தம் 3 கோவில்களை மங்களாசாசனம் செய்துள்ளார். நாமும் திருப்பான் ஆழ்வாரைப் போல் பக்தி செய்து பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।